மாணிக்க ஐயா, அம்பேர் மாணிக்க ஐயா, அந்த சளிமாணிக்க வைக்கிறாங்க, அங்க கொண்டு போய் உங்க சாக்கை போட்டுட்டு போயிடணும். கையில வச்சுக்கிட்டு தவி தவி போறோம். அங்க கொண்டு சாக்க போடுறோம். சாக்க போட்டுட்டு அவங்க சாக்க அடையாளம் வச்சுக்கோ, சண்டை போடக்கூடாது. அங்க கொண்டு சாக்க போடுறோம். சாக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓட்டம் பிடிக்கிறோம். பிடிக்கிற ஓட்டம் அணைக்கல போய் தான் நிக்கிறோம். அங்க போய் உங்க சைக்கிள் அடைஞ்ச
எவ்வளோக்கா? ஏ அப்பா,
இது கொஞ்சம் கடினமான போட்டி தான். அக்கா செஞ்சு போடலாம், ஓடக்கூடாது, உட்கார்ந்து போ.
அவன் போட்டு வழிதான் போக முடியாதுல. இந்த சைக்கிள் தள்ளிட்டு வரதான் பெஸ்ட்டு.
ஓடிட்டான்.
சொல்லு, மைக்கு சொல்லிடு.
அக்கறை வந்து சாக்கை போட்டுட்டு ஓடினதுனால அவரு இந்த எல்லையை அடைஞ்சாலும் அவர் வெற்றி பெற்றாரா என்பது சந்தேகம்தான். இங்க நடுவர் குழு வந்துட்டு அது சம்பந்தமா ஆலோசனை நடத்திட்டு இருக்கு.
இவன் உங்கள
வந்துட்டாங்க ஒரு மாதிரி எல்லாரும். சைக்கிள்ல வாங்கக்கூடாது. அவன் சைக்கிள் ஸ்டாண்ட் போட்டு விட்டு போயிட்டே இருக்கும். சைக்கிள் கீழே விழுந்தா தோணுதான். கடைசியா வந்தது இஸ்ஸாக். ஓடக்கூடாது, ஓடக்கூடாது. அக்கீரு ஓடினா அவுட்டு. மறுபடியும் முதல்ல இருந்து வா. ஓடக்கூடாது. ஓடலாம், ஓடலாம், கிடையாது. பின்ன போ, பின்ன போ, பின்ன போ, கிடையாது. பின்ன போ, இன்னும் பின்ன போ. ஓடுனா கிடையாது, குதிக்கணும். யார் சைக்கிள் அது? ஓடக்கூடாது. ஓடாத, குதி. அக்கி ஓடாத, அக்கி ஓடுத. அக்கிமும் ஜெயிச்சாரா என்கிறது சந்தேகம் தான்.
அதெல்லாம் முடியாது. உன் தான் கொடுக்க முடியாது. அக்கியமே சப்போர்ட் பண்ற நீ எங்க வர?
இது கொஞ்சம் கடினமான போட்டின்னு தான் எனக்கு தோணுது. வீரர்கள் விளையாட்டு குழு, விளையாட்டு நடத்தக்கூடிய குழுவை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசியா வர்ற ஷாஹிதுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்.
இதுல யார் ஃபர்ஸ்ட்? அக்கீம் ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாமா? நடுவுல வந்து மாலிக் தான் இப்போதைக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க மாலிக், யார் இதுல ஃபர்ஸ்ட்?
அகீம் அகீம் தான்.
அக்கீம் தானா? சரி, அக்கீம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்தது
ஆ நீ வா, நீ சொல்லாத, நீ சொல்லக்கூடாது, ஏத்திக்க முடியாது.
ஆசிப் அவர்கள் இரண்டாவதாக வந்துள்ளார். குர்ஷித் தேர்ட் பிரைஸ்.
நடுவருக்கு இப்ப இறுதியானது. அவன் ஓடி ஓடி போயிட்டான் இருந்து. ஆமா, அப்படியே ஓடி போயிட வேண்டியதான். நீ இந்த ஒதுங்கி வா, நீ அங்கங்க ஓடிட்டு இருக்க. சாக்கெல்லாம் தூரம் எடு. எல்லாரும் கை காலை கழுவிட்டு வாங்க. சைக்கிள்லாம் தூரம் எடுத்துருங்க. மாணிக்கம் உங்களை அங்க சைக்கிள் எடுக்க தான் விட்டுருந்துச்சு அம்மா. அடுத்ததாக பொம்பளை பிள்ளைகளுக்கான விளையாட்டு போட்டி. இது ஒரு வித்தியாசமான ஆட்டம் தான். கண்ணை மூடு பொருளை தேடு.